நான் உங்கள் Abdullah, Islamic tv media YouTube பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அழகான வீடியோவாக இருக்க போகுது.
சவுத் ஈஸ்ட் யூனிவர்சிட்டிக்கு தெரிவாயினேன். தெரிவாகி ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ற கலைமானி பட்டப்படிப்பை முடித்து கொண்டு இதில் இப்போ ரெண்டாக நாங்கள் இப்போ ரெண்டாக மடித்து நீட்டியாக வந்து வாகனம் வந்து நிறுத்தணும். சாதனையாளர்களாக மாற்றுறதுல நமக்கு ஒரு புகழ் கிடைக்கும்ங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
தையல் ஊசியில் நூல் கோர்த்து தைக்க முடியும் எனக்கு.
ம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் Abdullah, Islamic T V media YouTube பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அழகான வீடியோவாக இருக்க போகுது. எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, சம்மாந்துறை தாருசலாம் மகா வித்யாலயத்துக்கு வந்திருக்கோம். உளவளத்துறையில் கடமையாற்றிட்டு இருக்கிற மதிப்புக்குரிய அப்துல் சலாம் சார் அவர்களை சந்தித்திருக்கோம். சொல்ல போகிறதுன்னா என்ன சொல்கிறது, நம்ம லைஃப் இப்போ கண் பார்வை இல்லாமல் நான் அல் குர்ஆனை பாடமாக்குற விஷயங்கள், பிரைல் படித்தது, நான் சில விஷயங்கள் பேசுவேன்ல, இங்கே எல்லாருமே தனி.